இப்போ சரசு ஃபுட் ப்ராடக்ட்ஸ் ஆஃபீஸுக்கு தாங்க வந்திருக்கேன். இன்னைக்கு கிறிஸ்மஸ். என்னப்பா எல்லாரும் கிறிஸ்மஸ் கொண்டாடலாமா?
கொண்டாடலாங்கம்மா.
ஓகே, எல்லாரும் ஸ்வீட் எடுத்துக்கிறீங்களா?
எடுத்துக்கிறோங்கம்மா.
Sweet ready. கிறிஸ்துவ நட்புகள் அனைவருக்கும் எங்களது இனிய கிறிஸ்மஸ் நல் வாழ்த்துக்கள்ங்க. நான் ஆஃபீஸ் போனப்போ ஒரு ஒருத்தர் ஒவ்வொரு வேலை பண்ணிகிட்டு இருந்தாங்க. பேக்கிங் ஒரு பக்கம் போயிட்டு இருந்துச்சுங்க. ஆர்டர்லாம் இன்றைக்கி அனுப்ப வேண்டியதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி எள்ளு பொடி, முருங்கைக்கீரை சூப் மிக்ஸு, ஹெல்த் மிக்ஸு எல்லாம் எடுத்து வச்சுருந்தாங்க. கொஞ்சம் பாக்ஸ்லேயும் எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து இந்த மாதிரி தெனை வந்து சத்து மாவுக்காக நல்லா காய வச்சிட்ருக்காங்க இப்போ. அடுத்ததாக ராகி முளை கட்டினதுங்க. இந்த ராகி முளை கட்டினது வந்து தனியாகவே எங்ககிட்ட பவுட்ரு கிடைக்கும், தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாங்க. அதையுமே வந்து நல்லா கொஞ்சம் சன்லைட்டில் வச்சு எடுத்துருவோம். அப்புறம் ஆஃபீஸில் உள்ளே வந்து இப்போ பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி அரிசி மாவு, மாப்பிள்ளை சம்பா அரிசி இது எல்லாமே காஞ்சிட்டு இருந்துச்சு. புட்டு கரைக்கிறதுக்காக தாங்க. அப்புறம் ரம்யா வந்து ஆஃபீஸ் ஒர்க்கு பார்த்துட்டு இருந்தாங்க. எங்கள் பொண்ணு வெளியில் போயிட்டாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு கிச்சனில் என்ன பண்ணுறாங்கன்னு போனேன். பிரியாணி மசாலாவுக்கு ரெண்டு சட்டியில் வச்சு ரெண்டு பேர் தனித்தனியாக இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் வறுத்துட்ருப்பாங்க. இரும்பு சட்டியில் தான் நாங்கள் எப்பயுமே எல்லா பொருட்களுமே இரும்பு சட்டியில் தான் வறுப்போங்க. அப்புறம் எள்ளு பொடிக்கு வந்து லதா வந்து அரைச்சிட்டு இருந்தாங்க. தனியாக வந்து மிளகாயெல்லாம் ஃபஸ்ட்டு அரைச்சிக்குவாங்க. உப்பு மிளகாயெல்லாம் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தான், ஏன்னா எள்ளுலேருந்து எண்ணெய் கசிஞ்சிடும் இல்லைங்களா, தனித்தனியாக பக்குவமாக அரைப்போங்க. இன்றைக்கி எங்களோட Sarasus Samayal ஆஃபீஸில் கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் தாங்க. கிறிஸ்மஸை நம்ம கொண்டாட முடிந்தா எப்படி? அதனால் எல்லாருக்கும் இன்றைக்கி கிறிஸ்மஸ் கேக்கோட வந்திருக்கோம். என்னுடைய Sarasus Samayal பார்வையாளர்கள் நட்புகள் அனைவருக்கும் எங்களது இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். Merry Christmas. இப்போ உங்கள் முன்னாடி நாங்கள் கேக் வெட்ட போகிறோம். ப்ளம் கேக் தாங்க இன்னைக்கு. இது வந்து இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் வெட்ட போகிறாங்க. இப்போ இந்த கேக் வெட்டி நாங்களும் கிறிஸ்மஸ் கொண்டாட போகிறோம். இல்லை நீங்கள் வெட்டுங்க, நீங்கள் வெட்டுங்க.
நீங்க வெட்டினாதாங்க நல்லா இருக்கும்.
சரி வாங்க, சரி வாங்க, பிடிங்க. மெரி மெரி கிறிஸ்மஸ். இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். கட் பண்ணுங்கப்பா, எல்லாருக்கும் கட் பண்ணுங்க. கொஞ்சம் பெரிய பீஸாகவே கட் பண்ணுங்க. கட் பண்ணுங்க குட்டியா. இந்த மாதிரி ஒவ்வொரு பண்டிகையும் நம்ம செலிப்ரேட் பண்ணும்போது நமக்கும் சரி, நம்ம சுற்றி இருக்கவங்களுக்கும் சரி ஒரு சந்தோஷம் கிடைக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இன்றைக்கி எங்கள் ஆஃபீஸில் எல்லாரோட நாங்களும் வந்து கிறிஸ்மஸ் கேக் வெட்டி இந்த கிறிஸ்மஸ் வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். இன்றைக்கி ஓனர் அம்மாவுக்கு ஒன்று கட் பண்ணுங்க. எங்கள் ஆஃபீஸில் மொத்த ஸ்டாஃப் வந்து நாலு பேர் இருக்காங்க. கேமரா பிடிச்சிட்டு இருக்காங்க எங்கள் லதா. லதாவுக்கு இப்போ கேக் கொடுக்குறேன். கேக் சாப்பிடுங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சாப்பிடுங்க. ரொம்ப சந்தோஷமா கிறிஸ்மஸ் கொண்டாடிட்டு இருக்கும் கிறிஸ்தவ நட்புகள் அனைவருக்கும் மறுபடியும் எங்களது கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். Merry merry Christmas.